இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த டிகேஆர் அப்படின்ற சீரீஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது இந்த total knee replacement பண்ணிருப்பாங்கல்ல, தமிழில் சொல்லணுன்னா இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இந்த முட்டியில் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கான எக்ஸசைஸ் சீரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ நார்மலாக நம்ம பார்ட் 1 போட்டிருக்கோம், ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், அப்புறம் எக்ஸ்டென்ஷன் எப்படி பண்ணணும், ஃப்ளெக்ஷன் அதாவது காலை எப்படி மடக்கணும் நீட்டணும் அப்படின்றதெல்லாம் பார்ட் 1, 2ல் பார்த்துருப்போம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது பார்ட் 3, ஓகேவா? இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிங் பேலன்ஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, படி எப்படி ஏறணும் இறங்கணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் என்னென்னா ஃபார்வர்ட் அண்ட் பேக்வர்ட் ஸ்டெப்பிங் தான். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஆப்ரேட்டட் லெக்கில் வந்து நின்றுக்கோங்க. அப்புறம் ஆப்ரேட்டட் லெக்கை வந்து முன்னாடியும் பின்னாடியும் வச்சு வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேட்டட் லெக்கில் காலை வச்சுக்கோங்க. காலை வச்சுக்கிட்டு நான் ஆப்ரேட்டட் லெக்கை வந்து முன்னாடியும் பின்னாடியும் மாற்றி மாற்றி நோத்தி வைங்க. இதே மாதிரியே ஒரு 20 ரிப்பிட்டேஷன்ஸ் திரும்ப திரும்ப பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சப்போர்ட்டில் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் சப்போர்ட் இல்லாமலும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சிங்கிள் லெக் பேலன்ஸ். இந்த சிங்கிள் லெக் பேலன்ஸ் அப்படின்னா என்னென்னா, ஒத்த காலில் நிற்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் நான் ஆப்ரேட்டட் லெக்கில் ஒத்த காலில் நில்லுங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேட் பண்ண காலில் நில்லுங்க. வந்து ஒரு 10லேருந்து 30 செகண்ட் வந்து ஹோல்ட் பண்ணி ஒரு காலில் நிற்கணும். இதே மாதிரி 10 முறை திரும்ப திரும்ப ரெண்டு கால்லையுமே பண்ணுங்க. அப்போ தான் உங்களோட வாக்கிங் பேலன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா நம்ம நடக்கும்போது ஒரு லெக்கில் தான் நடப்போம். ஒரு லெக்கை ஊனிட்டு ஒரு லெக்கை தூக்கி நடப்போம். அது இம்ப்ரூவ் ஆகிறதுக்காக இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணணும். அடுத்தது எப்படி படி ஏறணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இங்கே வந்து உங்களுக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் ஒரு ஸ்டூல் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்டூலில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நான் ஆப்ரேட்டட் லெக்கை தான் ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கணும். ஏன்னா உங்களால் டக்குன்னு முட்டி ஆப்ரேஷன் பண்ண காலை வந்து முட்டியை மடக்கி டக்குன்னு ஏற முடியாது. அப்படி இருக்கும்போது நான் ஆப்ரேட்டட் லெக்கை வந்து ஃபஸ்ட்டு ஏறி ஊனணும். ஊனிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது ஆப்ரேட்டட் லெக்கை வைக்கணும். இது ஏறுறதுக்கான வழி. இறங்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு படி இறங்கும்போது ஆப்ரேஷன் பண்ண லெக்கை வந்து ஃபஸ்ட்டு கீழே வைக்கணும் படியில். அடுத்தது ஆப்ரேஷன் பண்ணாத காலை கீழே வைக்கணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நடக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக நடக்கிற மாதிரியும் தள்ளாடி தள்ளாடி நடக்கிற மாதிரியும் தோணும். அது போக போக உங்களோட ரேஞ்ச் ஆஃப் மோஷன் இம்ப்ரூவ் ஆகும்போது எல்லாமே பெட்டர் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரென்த்தும் இம்ப்ரூவ் ஆகணும். ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம போடுற எல்லா வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நடக்கும்போது தாங்கி தாங்கி நடக்கிறது அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, இந்த வீடியோ போடணுன்னு எனக்கு ஏன் தோணுச்சுன்னா, ரீசன்ட் டேஸில் வந்து ஆப்ரேஷன் பண்ணவங்கெல்லாம் கரெக்டாக நடக்க முடியல, ஸ்டிஃப் ஆகிடுது, அந்த மாதிரி என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்களுக்காக இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ணாததுனால தான் அந்த மாதிரி ஆகுது. சர்ஜரி சூப்பரான சர்ஜரி தான், பட் ஆனால் எக்ஸசைஸ் பண்ணணும். லாங் டேர்முக்கு எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா தான் அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியும். ஓகேவா? இதே மாதிரி பயனுள்ள தகவல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ராயல் பிசியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவும் டிகேஆரை பற்றி தான், ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸை பற்றியெல்லாம் வந்துட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்கள்.